Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் இதே B to B ஃபேமிலின்ற youtube சேனலில் ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்களும் உங்கள் குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. ஆயிரக்கணக்கான ஜனங்க இணைந்து அதை பார்த்து அதோடைய நன்மைகளை அவங்க பெற்றுக்கொண்டாங்க பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆமென்.
எப்பொழுது கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய வைக்கிற ஒரு மூன்று ரகசியத்தை உங்களுக்கு நாங்க கற்றுக் கொடுக்க போகிறோம்.
Amen.
ஆமென். எத்தனை பேர்த்துக்கு ஆசையா இருக்கு ஹெவன்ஸ் புரோட்டோகாலை ஆக்டிவேட் பண்ணணும்னு? எத்தனை பேர்த்துக்கு ஆசையா இருக்கு? இந்த மாதம் நம்மளுடைய சபையில ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்தை நம்ம படித்துக் கொண்டிருக்கிறோம்.
Amen. Yes.
சாலமோனை குறித்து வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது சாலமோன் இரண்டு முறை கர்த்தர் வந்து சாலமோனை விசிட் பண்றார்.
Mm.
சாலமோனுக்கு தரிசனமாகிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
கொடுக்குறேன்.
நான் ஆண்டவர்ட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஆண்டவரே நீங்க தரிசனமாகிற அளவுக்கு சாலமோன் என்ன செய்தார்? What is the secret? என்ன ரகசியத்தை அவர் கற்றுக்கொண்டாருங்கும் பொழுது ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் அவ்வளவு தெளிவாக சொல்லுகிறது. வாசிக்கிற உங்களுக்காக ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், இரண்டாவது வசனம். கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல இரண்டாம் தரமும் அவனுக்கு தரிசனமானார்.
Amen.
எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியம் பாருங்க. கர்த்தரே இறங்கி வந்து பேசுறாருங்க.
Yes.
பரலோகம், கர்த்தர் இறங்கி வந்தாருன்னா கண்டிப்பா பரலோகம் இறங்கி வந்தேதான் ஆகணும்.
நிச்சயமா.
ஏன்னா கர்த்தர் எங்க இருக்கிறாரோ அதுதான் பரலோகம். சோ ஹெவன்ஸ் புரோட்டோகாலை ஆக்டிவேட் பண்ணினாரு, ஏஞ்சலிக் விசிட்டேஷன்ஸ் ஆக்டிவேட் பண்ணினாரு.
ஆமென்.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? சாலமோனுக்கு என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு? வாசிக்கிறேன். The three things. Number one, ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாவது வசனம். அக்காலத்திலே தானே சாலமோனும் ஆமாத்தின் எல்லை தொடங்கி எகிப்தின் நதி மட்டும் இருந்து வந்து அவனோடு இருந்த பெரிய கூட்டமாகிய இஸ்ரவேல் அனைத்தும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சன்னதியில் ஏழு நாளும் அதற்கு பின்பு வேறே ஏழு நாளும் ஆக பதினாலு நாள் வரைக்கும் பண்டிகையை ஆசரித்தார்கள்.
ஆமென்.
பதினாலு நாள் ஒரு ராஜா தன்னுடைய அத்தனை வேலையும் விட்டு விட்டு அத்தனை ஜனங்களையும் வேலையை செய்யாதீங்கன்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல பாருங்க, அந்த நாட்கள்ல ஓய்வு நாள கூட எப்படி கொண்டாடுவாங்கன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
ம். சரி.
கர்த்தருடைய சன்னிதானத்துல தன்னை முழுதாய ஒப்பு கொடுத்து விடுவார்கள். இல்லைங்களா பாஸ்டர்?
ம். ஆமா.
ஆரம்பம் முதல் காலை முதல் இரவு வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்திலே உட்கார்ந்திருப்பாங்க. இதுதான் கர்த்தருடைய. இன்னும் கொஞ்சம் மேல பார்த்தோம்னா பண்டிகை எப்படி ஆசரிப்பாங்கன்னா கர்த்தர் சொன்ன அத்தனையும் செய்வாங்க. நியாயப்பிரமாணத்தை என்ன எழுதி இருக்குதோ, கற்பனைகள் எதெல்லாம் கடைபிடிக்கணுமோ, என்னெல்லாம் மோசேயின் ஆகமங்கள் எழுதப்பட்டதோ அத்தனையும் தவறாம செய்வாங்க.
ம்.
வேதம் சொல்லுகிறது, இவர்கள் ஒரு நாள் இல்ல பதினான்கு நாட்கள் தேவனுடைய பண்டிகையை ஆசரித்தார்கள்.
ஆமென்.
எந்த ராஜாவும் செய்யாத ஒரு காரியம். வேதாகமத்துல ஆதாம் ஏவாள் துவக்கி சாலமோன் வரைக்கும் யாருமே செய்யாத, வேதாகமத்துல யாருமே ஃபோர்டீன் டேஸ் கண்டினியூஸா கர்த்தருக்காக பண்டிகையை ஆசரிக்கல. ஆனா சாலமோன் செய்தார். அதனால தாங்க கர்த்தருக்காக தன்னுடைய நேரத்தை செலவழித்த, கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெபத்துல உட்கார்ந்த அந்த பதினாலு நாளும் கர்த்தருக்கு தான், வேற எதற்குமே இடம் இல்லைன்னு சொன்ன சாலமோனுக்காக கர்த்தர் இறங்கி வந்தார்.
ஆமென். ஆமென்.
ஹெவன்ஸ் புரோட்டோகால் ஆக்டிவேட் ஆனது.
எஸ்.
ஆமென். பரலோகம் வேலை செய்ய ஆரம்பித்தது. அதனாலதான் சாலமோனுக்கு கர்த்தர் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் நீ கேளு.
சொல்லு.
ஏன் தெரியுமாங்க? கர்த்தருக்காக கொடுக்க வேண்டிய நேரத்தை அவர் கரெக்டா கொடுத்தாரு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஒரு பிசினஸ் நடத்தினா கூட நமக்கு போன் எவ்வளவு முக்கியம், ஜனங்களை பார்க்கறது எவ்வளவு முக்கியம், ஒருத்தங்களை பத்தி சந்திச்சு நம்ம பிசினஸ பத்தி நம்ம வெளியே போய் சொல்வது எவ்வளவு முக்கியம் என்பது.
ஆமென். ம்.
அதை காட்டிலும் மேலான வேலை தான் ராஜா இல்லைங்களா பாஸ்டர்?
ஆமென்.
பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவலான ஒரு ஒர்க்.
ம். நாட்டே நடத்தணும்.
ஆமா, அப்ப அந்த நாட்டை நடத்தணும், நாட்டுடைய தேவையான காரியங்களை சந்திக்கணும், ஜனங்களுக்கு தேவையான காரியங்களை கொடுக்கணும், எல்லாவற்றையும். இதுக்கு பத்தாதது எனிமீஸ் வருவாங்க, எதிரிகள் வரும் பொழுது ஆஹ் பாதுகாக்கணும்.
ம். பாதுகாக்கணும்.
இத்தனை வேலையும் விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்துல வந்து உட்கார சொல்லும் பொழுது அங்க இவர்கள் நினைக்காத பாதுகாப்பு கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார்.
ஆமென்.
எந்த ராஜ்யமும் இவர்களுக்கு முன்பாக எழும்பி வர முடியல. ஏன்னா கர்த்தருடைய சமூகம். இப்படியாக சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கிறது, உன்னதமானவருடைய நிழலில் தங்குகிறவன் கர்த்தருடைய நிழலில் தங்குவான்.
சர்வ வல்லவரின் நிழலில்
பாத்தீங்களாங்க, கர்த்தருடைய நிழலில் இருக்கும் போது இரவாகட்டும் பகலாகட்டும் எந்த நேரத்துல பயங்கரம் உண்டானாலும் உங்க மத்தியில அணுகாது என்று சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் அதிகாரத்துல சொல்லுகிறது.
ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க பழகி கொள்ளுங்க. இன்னைக்கு ஃபெய்த் கிளினிக்ல இப்ப கேட்டுக்கொண்டிருக்கலாம், eleven thirty to twelve thirty கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்பேன் ஃபெய்த் கிளினிக் மூலமா நீங்க முடிவு பண்ணுனீங்கன்னா வேற எதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க.
ம். ம். ஆமென்.
அதிகாலை ஜெபம் ஐந்தரைல இருந்து ஆறரை மணி வரைக்கும் நான் ஜெபத்துல பங்கேற்றுக்கொள்ள முடிவு பண்ணிட்டீங்கன்னா தூக்கத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, கர்த்தருக்கு நேரத்தை செலவழிங்க.
எஸ்.
நம்ம நிறைய பேர் பாஸ்டர் நம்ம ஜெபத்துக்கு வருவோம், ஜெபத்துக்கு வந்துட்டு நம்ம ஜெபம் பண்ணலான்னு வந்துட்டு போனை பாத்துக்கிட்டு இருப்போம் இல்லையா பாஸ்டர்?
ஆமென். ஜெபம் பண்ணலான்னு உட்காந்துட்டு ஒரு கையில போனை வச்சுட்டு இன்னொரு கையில என்ன பண்ணுவாங்க, சோத்திராண்டவரே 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 இருப்பாங்க.
Ah,
அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம சீரியஸா நம்ம ஜெபிக்கணும். ஆமென்.
yes,
comment பண்ணுங்க, heart felt prayer.
heart felt prayer.
உள்ளத்தின் நிறைவிலிருந்து ஜெபம் வரும்பொழுது கர்த்தர் அந்த இருதயத்தின் ஏக்கத்தை நிறைவேற்றுவார்.
Amen. Amen.
சாலமோனுக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு? தரிசனமானார். என்னைக்கு நான் இன்னைக்கு விசுவாசத்தை சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தரிசனத்தின் மூலியமா கர்த்தர் உங்க கூட பேச போகிறார்.
Yes. Amen, amen. I receive it.
amen.
Thank you pastor.
S.
ஆமா பிரியமானவர்களே, இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கண்டினியூஸா கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் பிரேயர் பண்ணாம எங்கேயும் போகாதீங்க.
எஸ்.
மொபைல நோண்டிக்கிட்டே பிரேயர் பண்ணாதீங்க, கர்த்தரோடு கூட உறவுல பிரேயர் பண்ண ஆரம்பிங்க.
ம்.
So number two, the secret, எதனால கர்த்தர் சாலமோனை வந்து விசிட் பண்ணினாருன்றதுக்கு ரகசியம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனம். பின்பு ராஜாவும் அவனோடு இருந்த இஸ்ரவேல் அனைவரும் கர்த்தருடைய சந்நிதியில் பலிகளை செலுத்தினார்கள். என்ன பண்ணுனாங்கன்னா பாஸ்டர், சாலமோன் மாத்திரம் கர்த்தருடைய சன்னதியில போய் உட்காரல, சாலமோனுடைய குடும்பத்தார் அத்தனை பேர்த்தையும் சாலமோன் உட்கார வச்சாரு, அவருடைய தேசத்தார் அத்தனை பேர்த்தையும் உட்கார வச்சாரு.
ம். ஆமென்.
இன்னைக்கு நீங்க கற்றுக்கொள்ளுங்க, நீங்க மாத்திரம் கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்றதல்ல, உங்க குடும்பமாய் நீங்க ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க, நீங்க குடும்பமாய் நீங்க சபைக்கு போக கற்றுக்கொள்ளுங்க.
ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்றேன், நீ மட்டும் ஜெபத்துக்கு போயிட்டு வாமா, நீ மட்டும் பிரேயருக்கு போயிட்டு வாமான்னு சொல்லி கணவர்கள் மனைவியை அனுப்பாதீங்க.
எஸ்.
மனைவி அதே போல இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்குங்க, நீங்க மட்டும் பிரேயர் பண்ணிக்கோங்க, நான் இன்னைக்கு கொஞ்சம் படுத்துக்கிறேன்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி பிள்ளைங்க படிக்கணுங்க, எக்ஸாம்ங்க, அதனால என்ன பண்ண வேண்டாம், இன்னைக்கு நீ பிரேயருக்கு வர வேண்டாம், நாங்க மாத்திரம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி செய்யாதீங்க. இங்க வேதம் சொல்லுகிறது, சாலமோன் தேசம் அனைத்திற்கும் ஒரு கட்டளை கொடுத்தாரு. பதினாலு நாள் கர்த்தருடைய சன்னதியில வந்து நீ உட்காருன்னாரு. கர்த்தர் இறங்கி வர ஆரம்பித்தாரு. சோ செகண்ட் சீக்ரெட் என்னன்னா, நீங்கள் இணைந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
உங்க சபை ஒரு ஜெபத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னா, நாற்பது நாள் ஜெபம் பாருங்க, பி டு பி சபையில நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமென்.
இதுல கர்த்தர் உங்களை பங்கேற்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் தவறாமல் பங்கேற்க ஆரம்பிங்கள். அதுவும் குடும்பமாய் நீங்கள் பங்கேற்க ஆரம்பிங்கள். அப்படி செய்யும் பொழுது you can pull the attention of God. நீங்க தேவனுடைய ஈர்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள்.
ஆமென்.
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 என்ன பண்ணுனாங்கன்னா பாஸ்டர், பிரேயர் அண்ட் சாக்ரிஃபைஸ் கர்த்தரை ஈர்க்க ஆரம்பித்தது.
ஆமென்.
இந்த நாட்கள்ல உங்களுக்கு ஒண்ணு நான் கற்றுக் கொடுக்கிறேங்க, உங்க ஜெபமும் நீங்க கர்த்தருக்காக விட்டு கொடுத்த, கர்த்தருக்காக நீங்க பலி கொடுத்த உங்களை நேரமா இருந்தாலும், உங்களுடைய விதையா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் அதை நினைவு கூறுகிறார். ஆமென்.
ஆமென்.
சோ முதல் சீக்ரெட் என்ன பண்ணினாருன்னு நான் சொன்னேன் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்தாரு.
கொடுக்கணும்.
ரெண்டாவது, அவர் குடும்பத்தையே அவர் கர்த்தருடைய சன்னதியில உட்கார வைத்தாரு.
ஹalleluya.
ஃபைனல் அண்ட் லாஸ்ட் சீக்ரெட், கர்த்தரையே இழுக்கிற ஒரு வல்லமை என்னன்னாங்க வாசிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜா அரண்மனையும் தான் செய்ய வேண்டும் என்று விரும்பின எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின்பு, இவருக்குள்ள ஒரு கெப்பாசிட்டி இருந்துச்சுங்க. அந்த கெப்பாசிட்டி பேரு தான் பினிஷிங் கெப்பாசிட்டி.
ஆமா, கிரேஸ் டு ஃபினிஷ்,
சொல்லுங்க ஆமென், ஆமென். Grace to finish.
முடிக்கும் கிருபை.
ஆமென். சொல்லுங்க, எனக்குள்ளாக ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அதை முடிக்கிற கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
எனக்குள்ளாக ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அது முடிக்கும் கிருபையை கர்த்தர் தந்திருக்கிறார்.
ஆமாங்க, சாலமோன் எதையும் பாதியில நிறுத்தல.
எஸ்.
சாலமோன் அரண்மனையை கட்டணும்னு ஆரம்பித்தாரு, முடித்து தீர்த்தார். ஆலயத்தை கட்டணும்னு முடிவு பண்ணினாரு, முடித்து தீர்த்தார். அதே போல தாவீது யாரை யார் யாரெல்லாம் ராஜ்யத்துக்கு விரோதமா எழுப்புனாங்களோ நீ அவங்களெல்லாம் விடக்கூடாதுப்பான்னு சொன்னாருன்னா அவர் செய்து முடித்தார்.
ஆமென். ம்.
எதையுமே அவர் பாதியில ஸ்டாப் பண்ணல. அந்த பினிஷிங் கெப்பாசிட்டி, அந்த கிரேஸ் டு பினிஷ் பிரியமானவர்களே, கர்த்தரை ஈர்க்க ஆரம்பித்தது. இன்னைக்கு நிறைய பேருங்க ஜெபத்துல உட்கார்ந்துருவோம், குடும்பமா ஜெபத்துல உட்காருவோம்.
ஆமென்.
இந்த ஒன்ன நம்ம கோட்டை விட்டுருவோம். எதை விட்டுருவோம்னா, எதை ஆரம்பிச்சாலும் ஒரு பத்து நாள் பண்ணுவோம் பாஸ்டர், பதினோராவது நாள் விட்டுருவோம்.
ம் அப்புறம்
பாருங்க, ஜெபத்தை கூட ஒரு பத்து நாள் பண்ணுவோம், பதினோராவது நாள் விட்டுருவோம். ஒரு நாலு நாள் பண்ணுவோம், அஞ்சாவது நாள் விட்டுருவோம். இப்படி இந்த பாதியில நிறுத்துகிற கேரக்டர் கர்த்தருக்கு பிடிக்காதுங்க. ஒரு காரியத்தை நீங்க ஆரம்பித்தால் அது எத்தனை நாட்கள் ஆனாலும் வருடங்கள் ஆனாலும் விடாப்பிடியாய் நீங்க அதை நின்றிருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக இறங்கி வருவார். ஆமென்.
ஆமென்.
ஆண்டவருக்கு கூட ஒரு அழகான பேர் இருக்கு பாஸ்டர். அவர் அல்பாவும் ஓமேகாவும், அவர் ஆதியும் அந்தமும், அவர் அவர் ஸ்டார்டரும் அவர் தான், பினிஷரும் அவர் தான்.
ஒமேகா அந்த
ஆண்டவருக்கு நடுவுல விட்டுட்டு போற அந்த குணாதிசயம் பிடிக்காதுங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஏதோ ஒரு காரியத்தை நீங்க ஆரம்பிச்சு போதும் இன்னைக்கு விட்டுறலாம் எதுக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. இந்த குணாதிசயம் ஆண்டவரை தரிசிக்க விடாமல் தடுத்து நிறுத்தும். ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே, ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அதை முடிக்கிற கிருபையை எனக்கு தாங்கப்பா, அந்த கிருபை எனக்கு வேணும்பா.
ஆண்டவரே, ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அதை முடிக்கிற கிருபை எனக்கு தாங்கப்பா, அந்த கிருபை எனக்கு வேணும்பா.
ஆமா, கிரேஸ் டு பினிஷ். அந்த கிருபை ஆண்டவர்கிட்ட கேளுங்க.
எஸ்,
எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் இப்படியாக வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தை ஆரம்பிக்கிறவரும் அதை முடிக்கிறவரும்.
முடிக்கிறோம்.
உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை ஆரம்பிச்சுட்டாருன்னா அதை யார் நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. ஏன்னா அதை முடிக்கிறவர் கர்த்தரே உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க திருமண பந்தத்தை பாதியில ஸ்டாப் பண்ணாதீங்க.
ம்
உங்களுடைய ஆசைகள், கர்த்தருக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களும் உபவாசங்களும் வேத வாசிப்புகளையும் பாதியில நிறுத்தாதீங்க. கர்த்தர் என்னைக்கு போதும்னு சொல்றாரோ அது வரைக்கும் நீங்க செய்து கொண்டே இருங்க.
எஸ்,
ஆமென். சொல்லுங்க, நான் ஒரு காரியத்தை ஆரம்பித்தா இனி நான் நடுவுல நிறுத்த மாட்டேன்.
நான் ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் நடுவில் நிறுத்த மாட்டேன்.
சோ இந்த மூணு காரியங்க கர்த்தரை ஈர்த்தது, காட்ஸ் அட்டென்ஷனை புல் பண்ணது.
ஆமென்.
சோ இன்னைக்கு மறந்துடாதீங்க, கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், ஒன்று ராஜாக்கள் ஒன்பது ரெண்டு, கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல இரண்டாம் தரமும் அவனுக்கு தரிசனமாகி என்ன சொன்னாரு தெரியுமாங்க? நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். ஆமென்.
ஆமென்.
சோ இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இந்த மூணு காரியம் உங்க வாழ்க்கையில இருந்தா, மூணு ரகசியத்தை நீங்க கடைபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வேண்டுதல்களும் உங்கள் ஜெபங்களும் கேட்கப்படும், உங்க விண்ணப்பத்திற்கு பதில் உண்டாகும்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஜெபிப்போம். ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட இணைந்து இந்த சாலமோனோட ஆசீர்வாதத்தை, இந்த சாலமோனோட அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணுமேன்னு வாஞ்சியா ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
Yes Father.
அந்த மூன்று ரகசியத்தை இன்னைக்கு ஆவியானவர் எங்க கூட நீங்க பேசுனீங்க, அந்த ரகசியம் எங்களுக்குள்ளாக வரணும் ஆண்டவரே.
Yes.
ராஜாவா இருந்தாலும் எனக்கு எவ்வளவோ வேலை இருக்கு, ஆனாலும் அவரு பதினாலு நாள் தேவ சமூகத்துல தன்னை வந்து ஐசோலேட் பண்ணி காத்து கொண்டிருந்தாரப்பா. அதே போல நாங்க தேவனுடைய சமூகத்துக்கு தேடி வருகிற ஒரு இருதயம் எங்க ஜனங்களுக்குள்ளாக வருவதாக.
அவர் ராஜாவா இருந்தாலும் ஆண்டவரே, தேவனுக்கு விதைப்பதை பலி கொடுப்பதை அவர் நிறுத்தவில்லை ஆண்டவரே. அவர் ராஜாவா இருந்தாலும் ஆண்டவரே, அவர் ஜெபிப்பதை நிறுத்தல. அவர் ஒருவேளை நினைச்சிருந்தா பிரதான ஆசாரியர்கிட்ட சொல்லி ஜெபித்திருக்கலாம், தீர்க்கதரிசிகள்கிட்ட சொல்லி ஜெபித்திருக்கலாம்.
Yes.
ஆனா தன்னுடைய பர்சனல் பிரேயரை அவர் ஸ்டாப் பண்ணவே இல்லை. அந்த ரகசியத்தை இன்னைக்கு நீங்க எங்களுக்கு கத்துக் கொடுத்தீங்க. அந்த ரகசியத்தை எங்க ஜனங்கள் பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில இந்த சாலமோனுடைய ஆசீர்வாதத்தை, இந்த மகிமையின் நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் தாமே உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Amen.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen.
பிரியமான தேவ பிள்ளைகளே, சாலமோனுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க மேலையும் உங்க குடும்பத்தின் மேலையும் தருகிறார். ஆமென்.
Amen.
உங்களை அழிக்க வந்த சத்துருக்கள் உங்களை ஆளாக்கும்படியாக ஒரு நல்ல கருவிகளாகவே கர்த்தர் மாத்திடுவார். ஆமென். ஆமா, தாவீது எதை முடிக்க முடியாம தவித்தாரோ அதை சாலமோனாலே கர்த்தர் முடிக்க வைத்தார்.
Hallelujah.
ஆமென். எதை உங்க முன்னாடி சந்ததி முடிக்க முடியாம தவிச்சாங்களோ அதை உங்களை கொண்டு கர்த்தர் அதை நிறைவேற்ற போகிறார்.
Amen. Amen.
ஆமென்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, I have the finishing grace.
I have the finishing grace.
எதை ஆரம்பித்தாலும் வெற்றிகரமாய் முடிக்க கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு உதவி செய்வார்.
உதவி செய்வார்.
ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.